சொந்த காசுல சூனியம் வைக்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பழமொழி யாருக்கு தான் தெரியாது. அப்படிதாங்க போய்கிட்டு இருக்கு நம்ம வாழ்க்கை. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை ஆசையான உணவுகளை வாங்கி சாப்பிடணும்னு கடையில போய் விதவிதமா கலர் கலரா வாங்கி சாப்பிடுறோம். நம்ம உடம்புக்கு நம்மளே சூனியம் வைக்கிறோம். நம்ம எப்படியோ போயிட்டு போறோம், நம்ம பிள்ளைங்களையும் கெடுக்கிறோமே, அவங்களுக்காகவாது கொஞ்சம் நம்மள மாத்திக்கணுங்க. லீவ்ல இருக்கிறதுனால குழந்தைங்க அதிகமா சாம்பார் சாதம், ரச சாதம், வத்த குழம்பு எது வச்சாலும் எனக்கு வடகம் வேணும் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. அதுல வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு கெட்ட விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து அதை மட்டும் பிள்ளைங்களுக்கு அனுமதிக்காதீங்க. அப்ப என்னங்க பண்றது? ஈஸியா செய்யலாங்க. பழைய சாதம் ஒரு கைப்பிடி மிஞ்சிச்சுனாலும் மிஞ்சுற சாதத்தை குப்பையில போடாம அதை உடனே மிக்சி எடுத்து கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயம், உப்பு, இன்னும் ஹெல்தி ஆக்கணும் அப்படின்னா அது கூட கீரை, புதினா, கொத்தமல்லி இப்படி எல்லாம் கூட சேர்த்து வடகம் செஞ்சு கொடுக்கலாம். சாதமும் வேஸ்ட் ஆகாது. குழந்தைங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளை கொஞ்சம் ஹெல்தியா தான் சாப்பிடுது அப்படிங்கிற சந்தோஷமாவது இருக்கும். இந்த பழைய சாத வடகம்லாம் பழைய வீடியோ ஆயிருச்சு. சொன்னதே சொல்லி நல்லா வாயில வடை சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. திரும்ப திரும்ப சொன்னாவாது பழக்கத்தை மாத்திக்கிறீங்களான்னு பாப்போம். சரிதானே? டாடா.